இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? என்னடா இட்லியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்காளேன்னு. ஆமாங்க, இட்லியை தாங்க எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். யாரோ காலேஜில் கொண்டு வந்திருந்தாங்களாமா இட்லியை பொரிச்சு, இட்லி மஞ்சூரியன்னு சொல்லிட்டு. அதனால் இட்லியை பொரிச்சு கொடு, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இட்லியை போட்டு பொரிச்சா இட்லி வேகுது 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 பொரியுது, பொரிஞ்சுக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த இட்லி பொரிய எனக்கு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. உள்ளேருந்து ஃபுல்லாகவே மொறு மொறுன்னு வருது. அந்த அளவுக்கு பொறுமையாக வெந்துட்டுருக்கு. அதுவும் ஃபஸ்ட்டு போடும்போது நிறையா போட்டுட்டோன்னா என்னவோ ஒரு இட்லியோட ஒரு இட்லி போய் ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதை வேற பிரிக்கக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகிப்போச்சு. இப்போ தான் ஒரு வழியாக மொறு மொறுன்னு ஆக ஆரம்பிச்சிருக்கு. உள்ளேருந்து மொறு மொறு ஆகணும் ஆகணும்னா எவ்வளோ நேரம் ஆகும் பார்த்துக்கோங்க. பாதி திருப்பி பாதி திருப்பாமல் ஃபுல்லாகவே திருப்பி போட்டு வேக வச்சு மொறு மொறுன்னு கொண்டு வர்றதுக்குள்ளே ஏண்டா இந்த இட்லியை வந்து எண்ணெயில் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. பேசாமல் இட்லி உப்புமாவே செஞ்சுருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் கூட வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ நேரமாக வெந்து இன்னும் வெள்ளை கலர்லேயே இருக்குது. நீங்கள் கூட சொல்லலாம் என்ன இன்னும் சூடாக இல்லை போல், அதனால தான் பொரியலைன்னு. இல்லைங்க, ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி பல ஷிஃப்ட்டு பஜ்ஜி போண்டாலாம் போயிருச்சு. இது கடைசியாக தான் இட்லியை போட்டு பொரிக்க ஆரம்பித்தேன். அவ்வளோ சூட்லேயும் இந்த இட்லி பொரியவே இல்லை. கடைசியாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, உள்ளே வந்து எவ்வளோ இருக்கும், அவ்வளோ இடம் ஃபுல்லாகவே மொறு மொறுன்னு ஆயிருந்துச்சு. அந்த அளவுக்கு இது பொறுமையாக வெந்து அதுக்கப்புறம் தான் அந்த கிறிஸ்பினஸ் வந்து கொடுக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னமுமே மொறு மொறுன்னு ஆகலை. ஒரு சில இதில் பாதியிலேயே எடுத்துருவேன் பொறுமை தாங்காமல். அப்புறம் ரெண்டாவது ஷிஃப்ட்டில் திரும்பவும் போட்டு பொரிய வச்சுருப்பேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். இப்போ தாங்க அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்குது. இதுதாங்க சரியான பக்குவம். இது மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கு அப்புறமேட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது இப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா இந்த பொரிச்சதில் நீங்கள் பஜ்ஜி போண்டா மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து டிப் பண்ணி திரும்பவும் போட்டு பொரித்து சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. நீங்கள் ரெண்டில் எப்படி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி மிஞ்சி போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.